இப்போ மூன்றாம் வாய்ப்பாடும் ஏழாம் வாய்ப்பாடும் இது ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது இரட்டை எண்களை வச்சு. இப்போ இது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இது 1லேருந்து 0 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை எப்படி அரேஞ்ச் பண்ணி எழுதுறது ஃபர்ஸ்ட்ன்றதை பார்க்கலாம். 3 6 9. அடுத்தது 3லேருந்து 1 குறைஞ்சா என்ன வரும்? 2. 6லேருந்து 1 குறைஞ்சா 5. 9லேருந்து 1 குறைஞ்சா 8. மறுபடி 2லேருந்து 1 குறைஞ்சா 1. 5லேருந்து 1 குறைஞ்சா 4. 8லேருந்து 1 குறைஞ்சா 7. இறுதி எண் 0 சேர்த்துக்கணும். இப்போ 0 0 0 மூன்று எண்களுக்கு. 1 1 1 2 2 2 3. மூன்றாம் வாய்ப்பாடு மிக எளிதா இருக்குதா?